அமாவாசை இரவிலே இதை எப்படியாவது கடந்துவிடு. உன் உயிரான பெண்ணானவள் உன் வீட்டு வாசலிலே நின்று கொண்டு உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றாள். அவள் யாரென்று தானே நீ தெரியாமல் புலம்பி தவிக்கின்றாள். என் பிள்ளையே, உன் இரத்த உறவான ஆன்மாதான் உனக்காக இங்கு ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றாள். நீ வருவாயா என்று எதிர்பார்க்கும் இந்த தருணத்திலே உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையும் போராட்டத்தையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற காலகட்டத்தை எட்டி இருக்கும்போது உன் மனதை நீயாகவே ஏன் வருத்தி கொண்டிருக்கின்றாய்? இவ்வளவு விஷயத்தை தெரிந்து கொண்ட பிறகும் உன் இரத்த உறவான ஆன்மாவை வரவேற்பதற்கு இவ்வளவு ஏன் தயக்கம் காட்டுகிறாய்? அவர்களுக்கு தேவையான படையலை போட்டு உன் வீட்டிலே அழைத்துவிடு. உன் வீட்டில் இருக்கும் தீய சக்தியை உடனடியாக விரட்டுவதற்கு இதுதான் ஒரே வழியாக இருக்கப் போகிறது. எப்பொழுது உன் ஆத்மா உன் வீட்டிற்கு அங்கு அடியெடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றாளோ அந்த நொடியிலே உன் வீட்டில் இருக்கும் தீய சக்தி உன்னை விட்டு போகத்தான் போகிறது. உன்னிடத்தில் இருந்த எதிர்மறை எண்ணங்களும் போகத்தான் போகிறது. என் பிள்ளையே, அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சதா நேரமும் பதற்றத்தோடு இருந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற அழுகைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது நான் உனக்கு வழிகாட்டுதலை காட்டுவதற்கு வந்திருக்கும் போது அந்த இரத்த உறவான ஆன்மாவை எப்படியாவது நீயும் வரவேற்க அங்கு தயாராக இரு. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டியிருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்தி கொண்டும் அழுது கொண்டும் இருக்கின்றாய்? கலங்காதே, கவலைப்படாதே. எத்தனை விஷயம்தான் உன் மனதை போட்டு உடைத்தெறிந்து கொண்டு இருக்கின்றது என்று மனமுடையாதே. உன்னையே நீ வருத்தி கொள்ளாதே. மனதை சோர்வோடு நீ வைத்து கொண்டு இருந்தால் உன் காரியத்தில் கவனத்தை செலுத்த முடியாது. எனது இந்த வார்த்தைகள் உன் காதில் விழும்போது உன் வெற்றிக்கான தருணமும் உன்னை தேடி வந்து விட்டது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை நீ காண்பதற்கான நேரம் வந்து விட்டது. ஏற்றத்தை ஏறுவதற்கான ஒரு தெளிவான பாதையும் முடிவையும் நான் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எந்த ஒன்று உனக்கானதாக இருக்க போகிறதோ அது உன்னை தேடி தானாகவே உன் இரத்த உறவான ஆன்மாவிடமிருந்து வரப்போகிறது. நீ சோர்வான இருக்கும் நேரத்தில் என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? உன் நம்பிக்கை அத்துணையும் இழந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன் லட்சியத்திலிருந்து பின்னோக்கி என்ன செய்வது, இதற்கு மேல் முடியவே முடியாதே என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நான் எல்லாவற்றையும் விட்டும் செல்ல போகிறேன் என்று மனநிலைக்குத்தானே வந்து கொண்டு இருக்கின்றாய்.
அனைவரும் தேடி போய் உன் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை நீ பகிர்ந்து கொண்டு நீ எதற்காக இப்படி உன் மனதை வருத்தி கொண்டே இருக்கின்றாய்? உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனியேனும் உன் மனதை கவலைப்பட வைத்து கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, என் வாழ்க்கையை நான் தான் வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு நடை போட்டு கொண்டே இரு, நகர்ந்து கொண்டே இரு. நீ இந்த நிலையும் தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டியிருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற பிரச்சனைகளை நான் உனக்காக தீர்ப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எப்படியும் உன் பிரச்சனை தீரத்தான் போகிறது. எப்படியும் உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு செல்லத்தான் போகிறது. ஆனால் நீயோ என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து பயமோ பதற்றமோ அடையாதே. எல்லாவற்றையும் இந்த தாயின் மீது பாரத்தை போட்டுவிட்டு எனக்காக என் தாய் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை நான் தரம் போகும்போது மற்றவர்கள் முடியாது என்று சொல்லிவிட்டார்களே என்று நினைத்தெல்லாம் உன் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. அவர்கள் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது என் தங்கமே? உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நீதானே காணப்போகிறாய். சுடர் ஒளியாய் நான் உன்னில் வந்து உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது அந்த இரத்த உறவான ஆன்மாவும் உனக்கு உதவி பெறத்தான் போகிறாய். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் என்னை வழிவந்து கொண்டே இரு. நடப்பது எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் கடக்கப் போவது வெற்றியை மட்டும்தான் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். வருகின்ற சோதனையும் வேதனையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற காலகட்டத்தை எட்டி இருக்கும் போது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நீ எதை நினைத்து கொண்டு இருந்தாலும் என்னை மட்டும் மறந்து விடாதே. காலங்கள் கடந்து கொண்டு இருக்கின்றதே என்று நீ நினைக்காதே. நமக்கான நேரம் வரவில்லையே என்று நீ புலம்பாதே. நம்பிக்கையோடு காத்திருக்கின்றாய். நிச்சயம் என் கண்மணிகளுக்கான வேண்டுதலை பலிக்கச் செய்வதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். உன் காத்திருப்புக்கான பலன் உன்னை தேடி வரத்தான் போகிறது. இது நடக்குமோ நடக்காமல் போய்விடுமோ என்ற எண்ணத்தை எல்லாம் நீ அங்கு வளர்த்து கொண்டு இருக்காதே. காலமும் நேரமும் கைகூடி வந்து விட்டது. உன் வெற்றி கனியை இங்கு கணிப்பதற்கு நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? இழந்து விடுவோமோ என்று நினைத்து கொண்டே இருந்தால் இழப்பதற்கு ஏதும் இன்றி நீ உன் நம்பிக்கையை இழந்து விடாதே. என் பிள்ளையே, எதுவாயினும் பரவாயில்லை, உன் நம்பிக்கையை இழக்காமல் உனக்கான தருணத்தை நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் தெளிவாகவே இரு. நிச்சயமாக உன் மனம் அமைதி பெறத்தான் போகிறது. சதா நேரமும் மனக்குழப்பத்தோடு இருந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றி மேல் தருணத்தை நான் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நான் உன்னுள்ளே இருந்து உனக்கான வெற்றியை தரும்போது உன் உறவானவரும் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். உன் மனம் விரும்பும் செய்தியும் நீ அங்கு கேட்கத்தான் போகிறாய். உன் இரத்த உறவான ஆத்மா உனக்கு உதவி செய்கின்றேன் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு கடந்து வந்து கொண்டிரு. நல்லதை நான் உனக்கு நடத்தி தர வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே, எதை நினைத்தும் கலங்காதே. எவ்வளவு சோகங்கள் உன்னில் இருந்து கொண்டு இருந்தாலும் நான் உனக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறுத்து விடாதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமோ அச்சமோ அடையாதே. என் பிள்ளையே, நான் விரும்பாமல் என்னை நீ தேடி வருவதில்லை தானே? அதில் நம்பிக்கை இருக்கின்றது அப்படித்தானே? அப்படி இருக்கும்போது அனுதினமும் என் பிள்ளைகளை தேடி ஆறுதல் வார்த்தைகளாக வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை நான் கைவிட்டு விடுவேனா என உனக்கென்று நிரந்தரமானதை நான் நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது உன் கண்ணீரை துடைத்தெறிய வரமாட்டேனா? உன்னை மகிழ்ச்சிப்படுத்த வந்திருக்கின்றேன். என் மனதை புரிந்து கொள்ள யாருமே இல்லையே என்று எண்ணாதே. எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று நினைக்காதே. இது உனக்கு வேண்டியதை தருவதற்குத்தான் உன் தாய் வராகி நான் வந்து இருக்கின்றேன். நீ விரும்பிய தோற்றத்தில் உன் கண்முன்னே தோன்றி உனக்கான உதவியை செய்வதற்கு வந்திருக்கும் போது உன்னை பாதுகாத்து வழிநடத்தத்தான் போகின்றனே தவிர என் பிள்ளையே, எல்லாம் என் ஆணைப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. உன் மகிழ்ச்சியை நான் பிரதானமாக வைத்து கொண்டுதானே உன் செயலை செய்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? எதற்காக மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? கவலைப்படாதே, கலங்காதே. உனக்கான அத்தனை செயல்களையும் செய்து உன் வெற்றியை தருவதற்கு நான் வந்து இருக்கும் போது நடப்பது எதுவாயினும் சரி, உன் வாழ்க்கையை நான் நடத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவுபட தெரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, நீ படும் துன்பத்தையும் துயரத்தையும் பார்த்து நான் அமைதி கொள்கிறேனோ என்று எண்ண வேண்டாம். அதை கடந்து வரும் விஷயத்தில்தான் நான் உன் கண்ணீரை துடைப்பதற்கு நீ போகின்ற பாதையிலெல்லாம் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ இருக்கும் திசையை நோக்கி இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் எதை நினைத்தும் வருத்தப்படாதே. நான் தேர்ந்தெடுத்திருக்கும் என் செல்ல பிள்ளையாக நீ இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எந்த பதற்றமும் பயமும் வைத்து கொள்ளாதே. உனக்கானதை நான் உன்னிடத்தில் தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய்?
எந்த ஒன்றையும் நான் தருவேன் என்று நினைத்து கொண்டுதானே நீ வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது என் பிள்ளையை கைவிடும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. நடக்குவதும் நடக்கப் போவதும் என் தாயினால் நடக்கின்றது. அவள் எனக்கு வெற்றியைத்தான் தருவாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எனக்காக என் பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கும் போது உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு சிறிதளவேனும் கிடையாது. வெற்றிக்காக காத்திருக்கின்றாய் என் தங்க பிள்ளையே. உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் உன் மனதில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் தீர்த்துவிட்டு உனக்கு சந்தோஷத்தின் பயணத்தை ஆரம்பிப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து பயமோ பதற்றமோ அடைந்து கொள்ளாதே. எது வந்தாலும் என் நிலை மாறாமல் என் பிள்ளைகள் என்னை கெட்டியாக கரம் பிற்றி இருக்கும் போது, நான் உன்னை மடியிலே ஏந்தி கொள்ளும் போது நீ எதற்காக கீழே வீழ்ந்து விடுவேனோ என்று நினைக்கின்றாய். வீழ்வதற்கெல்லாம் வழியே இல்லை. எழ வைப்பதே இந்த வாராகித்தான். உன் இரத்த உறவான ஆன்மா உன்னை தேடி வந்து உனக்கான உதவியை தரத்தான் போகிறான். வெற்றி உனக்குத்தான் என் கண்ணின் மணியே. ஓம் வராகி தாயே போற்றி.